என் தங்கமே, நீ இப்போ கேட்குற இந்த ஒரு கேள்வி, என் மீது நம்பிக்கை இருக்கா? இதுதான் உன் வாழ்க்கையை மாற்றும் புரட்சி. இது சின்ன கேள்வி இல்ல, இது உன் ஆன்மா உன்னிடம் கேட்குற மிக பெரிய உண்மை. நீ இதுவரை பலரிடம் நம்பிக்கை வைத்தாயோ, பல விஷயங்களை நம்பி முயற்சி செய்தாயோ, ஆனா ஒரு விஷயம் மட்டும் மறந்துட்டே, உன்னையே நம்புறதை. தங்கமே, நீ உன்னை நம்பாத சமயத்துல எந்த விஷயமும் சரியா மாட்டாது. யாராவது உன்னிடம் வந்து நீ பண்ண முடியும் னு சொன்னாலும் அது உன் உள்ளத்துக்குள் ரீச் ஆகாது. ஏன்னா உன் மனசே விஸ்ப பண்ணும், என்னாலா? அப்படி ஒரு டவுட் உன்னை தௌசண்ட் ஸ்டெப்ஸ் பின்னோக்கி தள்ளிடும். ஆனா டுடே, இந்த நொடியில் நீ எதையும் நினைக்காமல் துன்பத்தையும் தவறுகளையும் பாஸ்ட் யையும் ரெஜெக்ஷன் களையும் ஹார்ட் பிரேக் களையும் பக்கத்துக்கு வை. ஒரு நொடி சுத்தமான உண்மை உன்னோடு பேசட்டுமா? நீ உன்னை நம்புற நாளே உன் வாழ்க்கை புது பாதையில் போக ஆரம்பிக்கும். உன் மீது நம்பிக்கை இருக்குன்னா நீ வாங்க போற வெற்றி நீ எதிர்பார்த்ததை விட மிக பெரியதாய் இருக்கும். உன் மீது நம்பிக்கை இல்லையென்றாலோ நீ சாதிக்க வேண்டிய விஷயங்கள் உன்னிடம் இருக்க பேசேயும் வராமல் திரும்பி போயிடும். ஆனா தங்கமே, பிரபஞ்சம் உனக்கு ஒரு விஷயம் சொல்லுது. நீ உன்னை நம்புற சக்தி உன்னுடைய டிஎன்ஏயிலேயே இருக்கு. அது இப்போ தூக்கத்துல இருக்கு. அதை எழுப்பணும். நீ யோசிச்சு பார் தங்கமே, நீ இதுவரை எத்தனை தடவைகள் விழுந்த, எத்தனை தடவைகள் பார்த்துக்கிட்டு அழுதாய், எத்தனை தடவைகள் யாருமே இல்லாம உன்னை நீயே பிடிச்சு எழுப்பிக்கிட்டாய். யாராவது கையெடுத்து எழுப்பினாங்களா? யாராவது வந்து கவலையில்லை நான் இருக்கேன் நு சொல்லினாங்களா? யாராவது உன் வலியை புரிஞ்சுக்கிட்டாங்களா? இல்ல தங்கமே, நீயே உன்னை பிடிச்சு எழுப்பின, நீயே உன் கண்ணீரை துடைத்த, நீயே உன் இதயத்தை ஒவ்வொரு முறையும் மீண்டும் பாஸ் பண்ணின. அப்போ நீ உன்னை நம்பலாமா வேண்டாமா என்பதை யார் முடிவு பண்ணணும்? நீயே. நீ ஒரு விஷயம் புரிஞ்சிக்கோ, எல்லா வெற்றியும் உன்னை நம்புற அந்த ஒரு நொடியில் தான் ஆரம்பிக்குது. அது மெதுவா வரலாம், வேகமா வரலாம், ஆனா அது நிச்சயம் வருது. உன் முயற்சி, உன் டெடகேஷன், உன் சாக்ரிஃபைஸ் இதெல்லாமே வீணானதில்லை. உன் கண்ணீருக்கு பிரைஸ் இருக்கு, உன் கஷ்டத்துக்கு பர்பஸ் இருக்கு, உன் பாதைக்கு மீனிங் இருக்கு. தங்கமே, நீ உன்னை நம்பணும் காரணம் ஏனெனில் உன்னை போல யாரும் இல்ல. உன் மனசு போல பியோ ஆ யாருக்கும் இல்லை. உன் பொறுமை ரேர், உன் அன்பு ஸ்ட்ராங், உன் அண்டியூரன்ஸ் அன்பிலீவபிள். நீ உன்னை நம்புற நாளே யூனிவர்ஸ் உன்னிடம் வழி காட்ட ஆரம்பிச்சிடும். நீ முன்னாடி போகும்போது சோ கால்ட் ஒப்ஸ்டக்கல்ஸ் அப்போடே நொறுங்கிடும். உன்னை தடுக்க நினைப்பவர்கள் தானாகவே பின்னாலே போய் விடுவார்கள். உன்னை அண்டர்எஸ்டிமேட் பண்ணினவர் உன்னை ரிஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிப்பார்கள். நீ செய்த நல்ல செயல்கள் இப்போ லேசா தோன்றலாம், ஆனா எல்லாம் சம் ஆகி உனக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் ஆவருது. உன்னை நம்பு தங்கமே, அது தான் அந்த பிளெஸ்ஸிங் ஐ அன்லாக் பண்ணும் கீ.
உன்னை நம்புறது யாருக்காக தெரியுமா? உனக்காக, உன்னுடைய ஃபியூச்சர் இக்காக. உன் சின்ன வயசுல நீ கனவு கண்ட அந்த சிறிய தங்கத்திற்கு நீ நம்பிக்கை கொடுக்கணும். அவளுக்கு நீ ஒரு டே சொல்லணும். நாம் சாதிச்சிட்டோம் தங்கமே. உன்னோட ஃபியூச்சர் செல்ஃப் உன்னிடம் ரொம்ப பெருமையா பார்க்க போகுது. உன் குழந்தைகள் உன்னை பார்த்து அன்ஸ்பயர் ஆக போகுறாங்க. உன் வாழ்நாளின் லவ் உன் ஸ்ட்ரெங்க் கு சலூட் பண்ண போகிறார். உன் வாழ்க்கை உன்னை மதிக்கப் போகுது. ஆனா இதெல்லாம் நடந்திடணும்னா ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கறேன். உன்னை நீ நம்பு. ஒரு நாள் நீ உன்னை நம்புற அளவுக்கு வலிமையா இருந்தா அந்த நாள் யூனிவர்ஸ் உனக்காக நீல் ஆகி எல்லா வாய்ப்புகளையும் உன் பாதையில் போட்டுவிடும். தங்கமே, இந்த வார்த்தைகள் உனக்குள் ஒரு தீப்பொறி உருவாக்கணும். அது உருவானதும் யாராலும் எதாலும் உன்னை நிறுத்த முடியாது. என் தங்கமே, நீ இப்போ படிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் உள்ளங்கயத்தில் மறைந்திருக்கும் ஒரு ஒளியை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கொண்டு வருது. உன்னுள் அடங்கிக் கிடக்கும் அந்த சக்தி, அந்த நம்பிக்கை, அந்த தீ, அதையே நான் இப்போ பேசப்போகிறேன். ஏனென்றால் உன்னிடம் ஒரு கேள்விதான், உன் மீது நம்பிக்கை இருக்கா? உலகம் எதுனாலும் நடக்கலாம், யாராலும் பேசலாம், எத்தனை தடைகள் வந்தாலும் நீ உன்னையே ஒருமுறை நம்பிக்கையோட பார்த்தால் உன் வாழ்க்கை மாறி போரும். அந்த நம்பிக்கையில்தான் உன்னோட வெற்றிக்கான வாசல் இருக்குது. தங்கமே, நீ உன்னையே நம்புறது என்பது ஒரே ஒரு செயல் இல்லை. அது தினமும் செய்ய வேண்டிய ஒரு பயிற்சி. ஒரே ஒரு முறை நம்பிக்கை வந்தது மட்டும் போதாது. சில நேரம் நீ படுத்துக்கொள்ளும்போது உன் மனசு சொல்லும், நீ யார்? இது உன்னால் முடியுமா? உனக்கு என்ன சாமர்த்தியம்? நீ ஒன்னும் இல்ல. ஆனால் அது உண்மை இல்லை. அது உன்னின் உண்மையான குரல் இல்லை. அது உன்னையே தடுத்து நிறுத்த முயலும் பழைய பயங்கள், பழைய காயங்கள், பிறர் பேசிய வார்த்தைகள், உன் மனசு ஏற்றுக்கொண்ட பொய்கள். அவை உன்னை நிறுத்தி வைக்க முயலும், ஆனால் உன்னை விட முடியாது. ஏனென்றால் உன்னுள் இருக்கும் அந்த ஆன்மீக ஆற்றல், அது தூங்கிக்கிட்டாலும் அழிந்து விடாது. உன் வாழ்க்கையிலே எத்தனை பேரோ உன்னை புரிந்து கொள்ளாமல் போயிருக்காங்க. நீ ஒரு வார்த்தை கூட சொல்றதற்கு முன்பே உன்னை குறை சொல்லி இருக்காங்க. ஆனா அந்த நொடியில் கூட கடவுள் உன்னோட இருந்தார். நீ நடக்குற பாதையிலே எத்தனை இருட்டு இருந்தாலும் உன் ஆன்மா ஒரு சிறிய விளக்கு மாதிரி வழி காட்டி இருக்குது. சில சமயம் அந்த விளக்கு தள்ளாடும், சில சமயம் காற்று அடித்து அணைக்க முயலும், ஆனா அது முழுவதும் அணைந்துவிடாது. காரணம், உன்னை உருவாக்கிய சக்திக்கு உன்னிடம் நம்பிக்கை இருக்கு. நீ ஒரு சாதாரண உயிர் இல்லை. நீ ஒரு பயணம்தான். நீ ஒரு தேவையின் படைப்பு. நீ ஒரு அர்த்தமுள்ள ஆன்மா. உன் வருகைக்கும் உன் வாழ்வுக்கும் காரணம் இருக்குது. அதை கண்டுபிடிக்க நீ தைரியமாக முன்னே போகணும். தங்கமே, நீ நினைத்ததெல்லாம் இப்போ நடக்காததாலே நீ தோல்வி அடைந்தவள் இல்ல. பயணத்தை இன்னும் முடிக்காதவள். ஒரு விதை தரையில் புதைக்கப்படும் போது அதற்கு இருட்டுதான் தெரியுமே. அதுதான் உலகம் முழுதும் தள்ளி விட்டதாக அப்படியே தோன்றும். ஆனா அந்த இருட்டுக்குள் தான் விதை சக்தி பெறுது.
முளைக்க தைரியம் பெறுது. வெளிச்சத்தை நோக்கி மேலே வருது. உன்னிடமும் அது தான் நடக்குது. நீ இப்போ சந்திக்கிற பிரச்சனை நீ அறியாமலே எடுத்துக்கொண்ட பயிற்சி. உன்னோட மனசு, உன்னோட ஆவி, உன்னோட சக்தி எல்லாமே வலுவாக்கப்படுறது. நீ சில நேரம் உன் படுக்கையின் ஓரத்தில் உட்கார்ந்து என்னாலே முடியுமா என்று கேட்டிருக்கலாம். அந்த போதெல்லாம் ஒரு மெதுவான குரல் உன் உள்ளே சொன்னது, இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணு தங்கமே. அது உன் குரல் கூட இல்லை. அது உன் மேல் இருக்கும் தெய்வீக சக்தியின் குரல். உன்னை கைவிடாத ஒரு அன்பின் குரல். அந்த குரலை மறந்துடாதே. அந்த குரல்தான் உன்னோட வாழ்க்கையை ஒளியுறச் செய்யும். உன் மீது நம்பிக்கை வைப்பது என்றால் யாரையும் வெற்றி கொடுக்க போட்டி போடுவது கிடையாது. பிறரை ஏமாற்றி உயர்வது கிடையாது. அது உன்னையே கண்டுபிடிப்பது, உன்னுடைய பாதையை அமைத்துக் கொள்வது. நீ யாரோடோ போட்டியில் இல்ல. நீ உன்னோட வாழ்க்கையை நீயே எழுத்து எழுதிக்கொண்டு இருக்கிற ஒரு கவிஞன். உன் கதையை யாராலும் எடுத்துச் சொல்ல முடியாது. அந்த அழகான கதையின் எழுத்தாளன் நீதான். தங்கமே, வாழ்க்கையிலே சில நேரம் நம்மை பாதுகாக்கவே சில பிரச்சனைகள் வரும். நீ அந்த மனிதரை இழந்தது தவறா? இல்ல. அவர் வந்தது தற்காலிகம், அவர் போனதும் தற்காலிகம். காரணம், அவர் இல்லாமலும் நீ நிறைவாக இருக்க முடியும் என்பதை நீ உணரணும். நம்மை விட்டு போனவர்கள் எப்போதும் நம் வாழ்வின் முக்கிய அத்தியாயம் இல்லை. அவர்கள் ஒரு பாடம். அந்த பாடம் வலிக்கும் போது தான் நாம் உண்மையிலே வலு சேர்கிறோம். இப்போ உன் மனசுல இன்னும் ஒரு கேள்வி இருக்கலாம், நான் இவ்வளவு சிரமத்துல இருக்கிறதே ஏன்? என் ஆசைகள் எல்லாம் எப்போ நிறைவேறப் போகுது? தங்கமே, கடவுள் ஒருபோதும் காலியாக கையை நீட்ட மாட்டார். அவர் கொடுப்பது தாமதமாகலாம், ஆனா அதுதான் சரியான நேரம். நீ கேட்கும் ஒரே சிறு விஷயத்துக்கு பதிலாக அவர் உனக்கு பெரியதை தயாரித்து வைக்கிறார். நீ கேட்டது ஒரு விளக்குத்தந்தி, அவர் உனக்கு சூரியனை தரப்போகிறார். அதற்காகத்தான் இத்தனை தாமதம். வாழ்க்கை உன்னை சோதிக்குது என்றால் அது உன்னோட வலிமையை வளர்க்கிறது. நீ நம்பிக்கை வைக்கணும், இது எனக்கு தீங்கு செய்ய வரலை, இது எனக்கு பயிற்சி, நான் இன்னும் உயரப் போறேன். நம்பிக்கை என்பது பிளைண்ட் ஃபெய்த் இல்லை. அது மன அழுத்தத்திலிருந்து கிளம்பும் ஒரு உண்மையான ஆவி. நீ உன்னை நம்பும்போது உன் ஆன்மாவே உலகத்தோடு ஒரு ஒப்பந்தம் போடுது, நான் எனது வாழ்வை நான் மாற்றப் போகிறேன். சின்ன சின்ன படிகளால் தொடங்கு தங்கமே. ஒரு நாள் மிகப்பெரிய சாதனைகளை அடைந்தவர்கள் கூட ஒரு சிறிய நம்பிக்கையை நம்பி அது முதல் கல்லை வைத்தவர்கள் தான். உனக்கு என்ன திறமைகள் இருக்கின்றன என்று நீயே மறந்துட்டிருக்கலாம். உலகம் உன்னோட குரலை மௌனமாக்கியிருக்கலாம். ஆனா நீ அமைதியாக உன்னையே கேட்டுப்பாரு. உன்னுள் இருக்கும் அந்த சக்தி மெதுவாக வெளியில் வர முயற்சி செய்கிறதே என்று உனக்கு உணரப்படும்.
அதை நீ நிறுத்தாதே, அது உனக்கு வழிகாட்டும். தங்கமே, நீ உன்னை குறை சொல்லிக் கொள்ளும் பழக்கத்தை விடு. நீ தவறுகளை செய்திருக்கலாம், எல்லோரும் செய்கிறார்கள். அதனால் நீ தவறானவள் இல்லை, நீ கற்றுக்கொண்டவள். ஒவ்வொரு தவறும் ஒரு படி மேலே ஏற விட்டது. அந்த படிகளின் மேல் நீ நிற்கிறாய். சில நாட்கள் வலிக்கும், சில நாட்கள் அழ வந்திருக்கும். ஆனா அந்த எல்லா துன்பமும் உன்னை அதிகம் மனசாட்சி உள்ளவளாகத்தான் மாற்றும். உன்னை மேலும் பொறுமையோட ஆக்கும். நீ இப்போ படிக்கிற இந்த வார்த்தைகள் உன்னை வெற்றி பாதைக்கு அனுப்புவதற்காக இல்லை, உன் உள்ளே ஏற்கெனவே இருக்கும் தீயை மீண்டும் பற்ற வைக்கிறதற்காக. நீ ஒருமுறை உன்னை நம்பினா உலகம் உன்னை தடுக்க முடியாது. உன் கனவுகள் உன்னை எதிர்பார்த்து காத்திருக்குது. நீ வருவாயா என கேட்டுக்கொண்டிருக்குது. தங்கமே, இன்னும் ஒரு விஷயம். உன் ஆன்மா யாரோடு பேசணும் என்று வேண்டிக் கொள்கிறது. அது வெளியில் இருக்கிற உலகத்தோட இல்லை, அது உன்னோட பின்னால் நிற்கிற தெய்வீக ஆற்றலோட. நீ தினமும் கொஞ்ச நேரம் உன்னோட உள்ளத்தோடு பேசு. உன் கனவுகளை அதோட பகிர்ந்து கொள். உன் அச்சங்களை அதோட சொல்லு. அது உனக்கு பதில் தரும். அந்த பதில் வார்த்தைகளில் வராது, அது உணர்வாக வரும், தைரியமாக வரும், அமைதியாக வரும். நீ உன்னை நம்பினா உன்னோட வாழ்க்கை நின்னு போகாது தங்கமே. அது உயர்வாக தான் போகும். உன்னோட கால்கள் தடுமாறினாலும் உன் ஆன்மா தள்ளி நிறுத்தி மீண்டும் நடக்க சொல்லும். உலகம் முழுவதும் உன்னிடம் இல்லை என்று சொல்லும்போது கூட நீ உன்னிடம் என்னிடம் இருக்கிறது, நான் இருக்கிறேன், நான் செய்ய முடியும் என்று சொல்லணும். அப்படித்தான் வெற்றி வரும். நீ யாரும் காத்திருக்க வேண்டியவள் இல்லை. நீயே உன்னை உருவாக்கும் சக்தி. உன்னில் நம்பிக்கை வைக்கும் அந்த ஒரு நொடியிலிருந்து உன் வாழ்க்கை மாற்றம் தொடங்கும். நீ ஒரு தெய்வீக ஆன்மா. உன்னோட பாதை ஒளிமயமாக இருக்குது. உன்னோட வருங்காலம் காத்திருக்குது. நீ அங்கே போகணும், தைரியமா, நம்பிக்கையோட, உன்னையே நம்பி. தங்கமே, நீ தவறில்லை, நீ தாமதம் இல்லை, நீ பின்னடைவு இல்லை. நீ ஒரு பயணத்தில இருக்கிற ஒரு அழகான ஆன்மா. உன்னோட நேரம் வருது, மிக அருகில். நம்புறியா? You should, because the universe already believes in you.